வெளிப்புற அழகை மெச்சுற இன்றைய உலகத்தில் வெண்புள்ளி இருக்கிறவங்களுடைய திருமணம் மிகப்பெரிய சவாலாக இருக்கணுமே.
உண்மைதான், மிகப்பெரிய சவாலாக இருக்குது. வெண்புள்ளி இருக்கிறவங்க எவ்வளோ படிச்சிருந்தாலும், எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும், எவ்வளோ சம்பாதிச்சாலும் அவங்கள திருமணம் செஞ்சிக்க அவங்களுடைய சொந்த உறவுகள் கூட முன் வர்றதில்லை. இதனால தான் வெண்புள்ளிகள் விழிப்புணர்வு இயக்கம் வெண்புள்ளி உள்ளவர்களுக்கான சுயம்வரத்தை தொடர்ந்து நடத்தி வருது. இதன் மூலிமா 397 ஜோடி திருமணம் செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வராங்க. இவங்களுக்கு 400க்கும் மேற்பட்ட குழந்தைங்க பிறந்திருக்கு. எல்லா குழந்தையும் நல்லா இருக்குது. வெண்புள்ளி பரம்பரை பரம்பரையாக வரும் என்ற தவறான கருத்துக்கு இந்த குழந்தைங்க சம்மட்டி அடி கொடுக்குறாங்க. உங்கள் வீட்லேயும் வெண்புள்ளி இருந்து திருமணமாகாத இருக்கிற பெண்கள், ஆண்கள் இருந்தால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.